ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம். ஓம் ஜூம் சஹா ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசோ ஜாதாம் நாம நட்சத்திரே நாமராசோ ஜாதாம். அஸ்ய யஜமானஸ்ய சகுடும்பம் மிருத்யோர்பாலய பாலய ரோகான் மோச்சய மோச்சய ஆயுர்வர்தய வர்தய தீர்க்காயுஷ்மந்தம் குரு குரு சகஜும்போம். உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாஹாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாஹாத். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினி சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ ஆதிமூலதன்வந்திரி பிரச்சோதயாத். இப்படி நாளைக்கு புரட்டாசி மாதம் தமிழ் இருபத்தி ரெண்டாவது தேதி, ஆங்கிலம் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கூடிய சஷ்டி திதி. எப்படிப்பட்ட கடுமையான நோய்க்கும் எல்லாத்துக்கும் ஒரு வழி உண்டு இறையருளால். அதுக்கு எப்படிப்பட்ட கடுமையான நோய், இனிமேல் வைத்தியமில்லை, இனிமேல் மருந்து இல்லை என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு போகும் பட்சத்தில் போகாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் வியாதியே வர வேண்டாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல நிவர்த்தி கொடுக்கின்ற அற்புதமான செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய அங்காரக சஷ்டி நாள். இதில் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரியான வியாதிகள், நோய்கள், நொடி நொடிகள், நோயெல்லாம் சொல்லிண்டு வராது. நோய் என்பது நம்முடைய செய்கின்ற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற நம்ம நக நம்மை சார்ந்தவர்கள் செய்கின்றதும் மாதாபிதா செய்த பாவமும் புண்ணியமும் மக்கள் தலைமையிலே. மக்கள் செய்கின்ற பாவம் புண்ணியங்கள் எது இருந்தாலும் மன்னன் தலைமையிலேன்னு ஒரு பழைய காலத்து முதுமொழி, பழைய மொழி, அதான் அருள்வாக்கு, தெய்வ வாக்கு. எதுவும் தீதும் நன்றும் பிற மனசால தவறு நினைச்சா கூட அது பெரும் குற்றம் என்று சொல்கின்றார்கள் பெரியவர்கள். மனோ பிரம்மே திவ்யானாது. அப்படி மனசா வாசா கர்மணஹா இப்படி இருக்கு. ஆக பரவாயில்லை. இப்படி எவ்வளவு பெரிய நோய்க்கும் ஒரு நல்ல நிவாரணம் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நல்ல நாள். மூலிகைகளின் அண்ட சராசர அதிபதியான எல்லா மூலிகைக்கும் அதிபதியான ஸ்ரீ அகஸ்திய பிரான் இந்த பூ உலகத்திலே மூலிகைகளின் நல்ல விருத்திக்காக தினமுமே விசேஷமாக வழிபடும் மருத்துவ சக்தி ஸ்தலங்களில் மிக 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 முக்கியமாக ஐந்து இருக்கு. அவை சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில், பாண்டூர், ஐவநல்லூர், வரகடை, ராதாநல்லூர். இந்த ஐந்தும் இதில் குறிப்பாக சக்தி வாய்ந்த ஸ்தலம். இப்படி பஞ்ச மகா வைத்திய ச சக்தி இடங்கள், ஸ்தலங்கள், ஆலயங்கள் என்று சொல்லலாம். இப்படி இதிலும் குறிப்பாக பாண்டூர் சிவஸ்தலத்திலே அருளும் அற்புதமான பைரவமூர்த்தி பரம ஔஷத பைரவமூர்த்தி ஆவார். பைரவரில் அறுபத்தி நாலு பைரவர் இருக்கார். இதில் ஔஷதம் என்றால் அருந்து, மூலிகை. இப்படி இப்படி இந்த பூவுலகிலே எந்தெந்த காலத்தில் எந்தெந்த மூலிகைகள் எந்தெந்த பூமியிலே வளர்ந்து பயனாக வேண்டும், மக்களுக்கு, பிராணிகளுக்கு, ஜீவராசிகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயித்து தருபவர் இவர்தான். அகஸ்திய மகாபிரபு. பாண்டூரில் நம்ம சொன்னவே செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ஐந்து மகா பைரவ சக்தி தலம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வாரா வாரம் வருது. இந்த ஐந்து மகா பைரவ சக்தி தலங்களிலே முறையாக வழிபட்டு வருவது எதிர்காலத்திலே நோய்கள் வராமல் தற்காத்து கொள்ளலாம். வந்தவர்களுக்கு உடனடியாக அதிலிருந்து நிவாரணம் பெறலாம். எப்படிப்பட்ட கடுமையான நோயையும் உடனடியாக அழித்து விடும், நீக்கிவிடும் அற்புத வழி வழி வழிவகை கிடைக்கச் செய்யும் ஆலயங்களாக சித்தர்களுடைய ஞான பத்திர கிரந்தத்திலே அருளப்பட்டுவிட்டது. இப்படி இதிலும் குறிப்பாக விந்து அணு குறைவு, இம்போர்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, கர்ப்பப்பை பிரச்சனைகள், அதாவது பிள்ளைப்பேறு, அந்த ப்ரெக்னன்சி டைம், அந்த குழந்தையே இல்லாமல், குழந்தையே ஏற்படாமல், கர்ப்பமே ஆகாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்ததிகளுடன் நல்ல குடும்பமாக மன நிம்மதி இல்லாமல் வாழ்வோர் கோடான கோடி பேர், வெளியே தெரியாது. மன அப்படியே இருந்தாலும், சந்ததிகள் இருந்தாலும் அவர்கள் எங்கேயோ இருப்பார்கள். இப்படி மனசாந்திக்காக ஏங்கி ஏங்கி வாழ்வோர் பல பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு நிவாரணம் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள் இதை. நமது அகஸ்திய விஜயமான மாதா மாதம் வருகின்ற புனிதமான மாத இதழ். எங்களுக்கு என்ன, ஏன் புனிதம் புனிதம் என்று சொல்கின்றோம்? எத்தனையோ விஷயமுள்ள பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் இவையெல்லாம் எத்தனையோ கடைகளில் நம்ம பார்த்துருக்கோம், இடங்களில் பார்த்துருக்கோம்.
விமான நிலையம், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் நிலையம், அங்கெல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்க, ஒரு கயிறை கட்டி அதில் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் அதான் நம்ம வாங்கி படிக்கிறோம். ஆனால் எங்களது இந்த அகஸ்திய விஜயம் எங்கும் தலைகீழ் தொங்குவதில்லை. இதை வாங்குவதற்காக தலைகீழாக நின்று போராடி கொண்டிருக்கின்ற பக்தர்களும் இருக்கின்றார்கள். இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? எங்களது அகஸ்திய விஜயம் புத்தகத்தை தொடுவதற்கு பாக்கியம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிட்டுமாறு மறைப்பொருளாக சித்த ரகசியமாக வைத்துள்ளோம். அதுக்கு வைத்துள்ளோம் என்றால் எங்கள் வாத்தியாருடைய பெயரை இங்கே சேர்க்க வேண்டும். இப்படி கடுமையான நோய்களால் கஷ்டப்பட்டவங்க, அவதிப்படுறவங்க மேற்கண்ட நாம் சொன்ன ஐந்து ஸ்தலங்களில் செவ்வாய்க்கிழமைகளில் எல்லாம் ஒரு கார் எடுத்தால் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடலாம். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இந்த மாதிரி ஸ்திதியும் கூடுகின்ற நாளில், அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதி நாட்களில் வழிபடுவதும் எக்கச்சக்கமான சொல்ல முடியாத நல்ல பலனை தரும். திருக்கணித முறைப்படி நட இப்பொழுது நடக்கின்ற குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் நாளை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு பத்தொம்போது ம நிமிடம் முதல் சஷ்டியுடன், அதாவது சஷ்டி திதியுடன் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து அமைகின்றது. அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முருகனுடைய பெயர், முருகனுடைய வேலாயுதம், கந்தவேல், இப்படி ஆயுதங்களின் பெயரை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு மற்றும் செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் நல்ல நாளாகவும் இருக்கும். இதை பலருக்கு எடுத்து சொல்லும்போது அதனுடைய புண்ணியமெல்லாம் வந்து சேரும். ஆனால் என்ன, எல்லாத்தையும் ஒரு குரு மூலம் அவர் மேலே கண்மூடி ஒரு நம்பிக்கை வைத்துட்டால் பலன் கூடி வரும் ஐயா. ஆனால் பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், ஒன்றுக்கு நூறாக கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற பூஜைகளை என்ன செய்ய வேண்டும்? உங்களது நீங்கள் மனசார நீங்கள் பக்தியுடன் கொண்டாடுகின்ற உங்கள் குருவுக்கு அர்ப்பணம் பண்ணிடுவோம். அதுதான் கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு கூட சொல்லுவாங்க, பிரம்மார்ப்பணமஸ்துன்னு சொல்லுவாங்க, சிவார்ப்பணமஸ்துன்னு சொல்லுவாங்க. அஸ்து என்றால் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், அப்படியே ஆகட்டும் என்று இறைவன் சதாஸ்தும்பாங்க. சில இடங்களிலே தத ஆஸ்து ததாஸ்து என்று சொல்வார்கள். அது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நமது வாத்தியார் உரைப்பார். இப்படிப்பட்ட நல்ல நாள்கள் எல்லாம் நம்மை தேடி வருகின்றது. நாம் நாளை தவறி தவற விட்டால் ஒரு நாள் கழிஞ்சா போச்சு, திரும்பி அந்த நாள் ரிவர்ஸில் வருமா? வராது. அண்ணா இதெல்லாம் காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. முன்னாடி சொன்னது மாதிரி என்ன காற்று அதெல்லாம் கிடையாது. நம்முடைய உடலில் உள்ள மூச்சு காற்று உள்ள பொழுதே காலமே இது பொய்யடா, காற்றடைத்த வெறும் பையடான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மூச்சு காற்று இருக்கும்போதே இதை செய்யும்போது. ஆனால் நோய் என்பது இப்படி சரீரத்தை வாட்டுகின்ற நோய். மனோவியாதி இருக்கே, மனசில் யாரான ஒரு சிறிய தவறு பண்ணியிருப்பாங்க, அது பெரும் கஷ்டமாக ஆகி அதில் ஏங்கி தவிப்பார்கள். அந்த மனோவியாதிக்கு நிவாரணம் ஒவ்வொருத்தரையும், அதாவது நம்பிக்கையாக நமக்கு ஒருத்தர் ஒரு உதவி செய்ததை அதை மறைத்து தான் முன்னுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற சிறிய நோக்குடன் செய்து பெரிய ஆபத்தை தேடி வெளியில் பார்த்தால் ஆடம்பரமாக டாம்பிகமாக வாழ்வது போல தெரியும். ஆனால் பின்னாடி சொல்லுவாங்களே, ஒரே ஒரு சிறு கரையான் வளர்ந்து பத்து அடி புற்று வளர்ந்தது போல் பிரச்சனை வரும். அதனால் நாம் செஞ்சது நமக்கு திரும்பி வரும் என்பதை மனதில் வைத்து கொண்டால் நம்ம தீங்கு செய்யவே மாட்டோம். இப்போ நம்ம சுகமாக இருக்கோன்னா நம்மளுடைய மூதாதையர் பண்ணி வச்சு விட்டால் அவங்க செய்து வைத்த புண்ணியத்தை நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றோம், அனுபவித்து கொண்டு இருக்கிறோம், கரைத்து கொண்டே இருக்கிறோம். நாம் என்ன சேர்த்து வைத்தோம் புண்ணியத்தை, அதை பார்க்க வேண்டும். இப்படி தினமும் ஒரு கோயிலுக்காவது ஆலயங்களுக்கு சென்று வருவதும், வாக்கிங் என்று செல்கின்ற கோயிலை சுற்றி வருவது நல்லதுதானே, தீர்த்த குளத்தை சுற்றி வருவது நல்லதானே, அதுதான் நடைப்பயிற்சி. வீண் நடை வேஸ்ட் நடை. தே அப்படி நடக்கும்பொழுது காதிலே ஒரு செல்ஃபோனை வச்சுப்பாங்க, பேசிக்கிட்டே போவாங்க. ஆனால் அது இல்லாமல் மனசார ஒரு இறைநாமத்தை தெரிந்ததை நமச்சிவாயா, நாராயணா, ராமா, ஆஞ்சநேயா வழிபடும் குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டே வந்தால் அதனுடைய பலன்கள் கோடான கோடியாக இருக்கும். நாம் யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது சந்திப்பு நிட நிகழ்ந்தே தீரும். எந்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், யாரோ ஒருவர் மூலமாக வந்து அதற்கு தக்க உதவி. மனித தெய்வம் மனுஷ ரூபேனாம், தெய்வம் மனுஷ ரூபமாக வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? நம்பி செய்யுங்க, வெற்றி நாளைக்கு. அறவூர் என்கின்ற நாளைக்கு நிழல் படம் தயாரிக்கும் சினிமா ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன் இப்படி ஸ்டுடியோ வைத்து நடத்தி கொண்டிருக்கிறவர்கள், ஓவியம் வரைகின்றவர்கள், படம் வரைகின்றவர்கள், பொம்மை செய்கின்றவர்கள், ஆர்ட், பலவிதமான கலைகள் உள்ளவர்களெல்லாம் நாளைக்கு கேட்ட நட்சத்திரத்திலே அறவூரில் வழிபட வேண்டும் என்பது எங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை. எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதை பூட்டி பூட்டி மூடி வைக்கக்கூடாது. எல்லோருக்கும் இறைவனால் அளிக்கப்பட்ட கங்காஜலம் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்ல முடியாது, உலகுக்கே சொந்தம். என்னால் இயற்கைக்கு எல்லோருக்கும் பொதுவானது, வானம் எல்லோருக்கும் பொதுவானது. அதுபோல நல்காரியங்கள் எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. நிறையாக பெரிய எல்லாத்தையும் குருவர்களாலே அவர் அவருடைய பெரியவருடைய அம்மா அப்பாவுடைய ஆசிகளாலும் நீடூடி வாழ வேண்டும் என்று எங்களது சர்க்குரு வெங்கட்ராம சித்தருடைய திருப்பாதத்தை வேண்டி வேண்டி உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.